விரயமாக இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய விரயமாக இந்த நேரத்தில் கிடைக்கும் போது அதுக்கேற்றாற்போல் செல்வங்களும் சேரும். சுக்கிர பகவானிலே செல்வத்தையும் கூட ஒரு 6 நாட்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சுவாமி. அதுக்கப்புறம் அந்த 6 நாட்கள் கழித்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அதாவது பேச்சில் கவனம், கணவன் மனைவி உறவில் கவனத்தை எடுத்துக்கணும். தயவு செய்து வெளியாட்கள் மூலியமாகவோ எங்கன்னா போனால் கும்பலாக இருக்குன்னா அங்கே போய் சண்டை போடுறது கொள்றது நாம் போய் வேடிக்கை பார்த்தா கூட நம்ம பேரில் கேஸ் ஆகும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிற தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் தர்க்கத்தை செய்கின்ற அமைப்பாக மாறும். நேரத்தில் அவருக்கு விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை எடுத்துங்க. இந்த நேரத்தில் எந்த நேரமும் இந்த சனி பகவான் விலகிற வரைக்கும் நாம் பொறுமையை கையாள வேண்டும். நிழல் நம்மளுக்கு கர்மத்தை கொடுக்கக்கூடிய நிழல் பகவான், நம்ம மனத்தாக்கத்தை கொடுக்கக்கூடியவர். சந்திரனை தொடும் பொழுதெல்லாம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெரியவங்களுக்கெல்லாம் ஏற்படும். என்னன்னே தெரியல, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொடுக்குது சாமி, தெரியல, நான் எதுவும் சாப்பிட்றதில்ல, அதுக்கே இந்த பிரச்சனை கொடுக்கும். அதெல்லாம் சின்ன சின்ன சர்ஜரியோடு சரியாயிட்டு நம்ம வெளியே வந்துடுவோம். பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, மீனராசிக்கு இந்த ஆவணி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? ஆவணி மாதம் என்று சொன்னால் சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் தமிழ் மாதங்களை குறிப்பிடுகின்றன. இது வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்து வந்தார். கடகராசியில் இடம்பிருந்தவர் இப்பொழுது சிம்மராசிக்கு இடம்பெயர்ந்து ஆட்சி பெறுகின்ற காலமாக இந்த ஆவணி மாதம். 6ஆம் இடம் விருத்தி என்று சொன்னாலே ஒரு மனிதனுடைய தன்மை தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய தன்மையை பெறுகின்ற அமைப்பாக மாறும். 6 என்பது சூரியனுடைய ஸ்தானம் என்று சொன்னால் மட்டும் போதாது, நம்ம ராசிக்கு அது வெற்றி ஸ்தானமாகவும் பயன்படும். அதாவது உபயராசியில் நம்மளுக்கு ரொம்ப முக்கியத்தன்மையாக கொடுக்குறாங்க 6ஆம் இடத்தை. ஒருத்தனுக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை இழந்துட்டுக்கிறேன்னா இந்த மாதத்துக்குள் அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை தேடி வருகின்ற அமைப்பாகும். ஐயா அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் காத்துட்ருக்கேன். மீனராசிக்காரங்க பாருங்கள், வேலையே அவங்களுக்கு புகழ் என்று சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி கடகராசியாக இருக்கும். 6ஆம் அதிபதி தொழிலே அவங்களுக்கு அதான் வருது. ஒரு அரசனை போல தான் வாழக்கூடிய தன்மை பெற்றவர்கள். 12ஆம் இடம் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்போது 6 அவங்களுக்கு அரசாங்கமே அவங்களுக்கு பெரிய விஷயமாகுது. சாதாரணமாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய தன்மை. 7ஆம் இடம் புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அது இதை கடைசி என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை தேடி வரும். சனி பகவான் வகரகதி காலத்தில் ஓரளவுக்கு சைலண்ட் பொசிஷனில் நாம் இருப்போம். முன்ன இருந்ததை விட இப்போ தொந்தரவுகள் கொஞ்சம் குறைஞ்சா மாதிரி தெரியும். மனசில் ஒரு தாக்கம் எல்லாம் ஏற்படும். நம்ம சரியாயிடுமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். வேலை இழந்தவருக்கு வேலை இல்லாதவருக்கோ இப்போ வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஐயா வேலையே இல்லை சுவாமி இழந்துட்டு நிற்கிறையா, வேலைக்கு போகலான்ற ஒரு எண்ணம் எல்லாம் இந்த மாதத்திலே அவங்களுக்கு ஏற்பட்டுடும்.
5ஆம் இடத்துல சுக்கிர பகவான் 6 ஆவணி தேதி 6ஆம் தேதிக்கு அப்புறம் இடம்பெயர்வார். 10ஆம் தேதிக்கு அப்புறம் 4ஆம் அதிபதி இடம்பெயர்ந்து சூரியனோடு சம்பந்தப்படக்கூடிய காலம். வேலைக்காக நாம் சென்றுடுவோம், அதிலே தெரிஞ்சுக்கலாம். 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதே வேலைக்கு நாம் ஜாயின் பண்ணிவிடுவோம். 2க்கு 2 என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உருவாகுது. 2ஆம் இடத்துல வருமானம் அதிகம் இருந்தால், இன்னும் அதிகமாக இருந்தால் 4ஆம் இடத்துல வீடு கட்டுவோம். 4ஆம் இடத்துலையும் நாம் அதிகப்படியான வருமானத்தை சம்பாரித்தோம், பெரிய லெவலில் வரணும், வேலைக்கு போகணும், திரும்ப பெரிய லெவலுக்கு வரத்துக்கான அமைப்புகளும் அந்த 6ஆம் இடத்தை நாம் தட்பணுகின்ற அமைப்பு. போட்டி பொறாமையாக இருந்தாலும் ருணரோக சத்துரு ஸ்தானம் தான், அதை நிறைய மறைக்கப்பட்டதும் இருக்குது. மேலோக்கி நாங்கள் சொல்லக்கூடிய 2 வருமானம் மட்டும்தான். 2 என்பது பகையும் 2 என்பது குடும்பம். ஒரு மனுஷனுக்கு 2 என்பது பகை மட்டுமல்ல, 2 என்பது குடும்பம், 2 மட்டும் எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம். அப்போது 2ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் மீனத்துக்கு மட்டும் அற்புதமாக கொடுத்துருக்காங்க. 4க்கும் 7க்கும் இடையும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்காங்க. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். சுகம் என்பதும் அந்த புதன் பகவானே, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றியை கொடுக்கிறதும் அந்த புதன் பகவானே. அந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். வேலை வாய்ப்பு இப்பொழுது கிடைக்காதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். லாபம் தருகின்ற வேலைகள் இவங்களுக்கு அமையப்போகுது. விரயமாக இருந்தாலும் அது சுப விரயமாக மாற்றப்போகுது. இந்த நேரத்தில் வேலைக்காக நாம் வெளியூர் செல்றதுக்கான பயணம் மேற்கொள்ளலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, தடையே கிடையாது. விரயமாக இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய விரயமாக இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அதுக்கேற்றாற்போல் செல்வங்களும் சேரும். சுக்கிர பகவானிலே செல்வத்தையும் கூட ஒரு 6 நாட்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் சாமி. அதுக்கப்புறம் அந்த 6 நாட்கள் கழித்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. அதாவது பேச்சில் கவனம், கணவன் மனைவி உறவில் கவனத்தை எடுத்துக்கணும். தயவு செய்து வெளியாட்கள் மூலியமாகவோ எங்கன்னா போனால் கும்பலாக இருக்குன்னா அங்கே போய் சண்டை போடுறது கொள்றது நாம் போய் வேடிக்கை பார்த்தா கூட நம்ம பேரில் கேஸ் ஆகும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருந்தால் தேவையில்லாத விஷயத்துக்கு நாம் தர்க்கத்தை செய்கின்ற அமைப்பாக மாறும். நேரத்தில் அவருக்கு விலகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை எடுத்துங்க. இந்த நேரத்தில் எந்த நேரமும் இந்த சனி பகவான் விலகிற வரைக்கும் நாம் பொறுமையை கையாள வேண்டும். நிழல் நம்மளுக்கு கர்மத்தை கொடுக்கக்கூடிய நிழல் பகவான், நம்ம மனத்தாக்கத்தை கொடுக்கக்கூடியவர். சந்திரனை தொடும் பொழுதெல்லாம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெரியவங்களுக்கெல்லாம் ஏற்படும். என்னன்னே தெரியல, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் கொடுக்குது சாமி, தெரியல, நான் எதுவும் சாப்பிட்றதில்ல, அதுக்கே இந்த பிரச்சனை கொடுக்கும். அதெல்லாம் சின்ன சின்ன சர்ஜரியோடு சரியாயிட்டு நம்ம வெளியே வந்துடுவோம். பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. 4ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். அவருடைய பார்வை 10ஆம் இடத்துல பரத்தலை. ஜீவனம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் எதுவுமே இல்லைன்னா கூட நம்மளுக்கு சாப்பாடு என்பது கிடைத்து கொண்டிருக்கும். வாழ்க்கையை வாழத்துக்கான தன்மையும் கிடைத்து கொண்டிருக்கும். 5ஆம் இடத்துல சுக்கிர பகவான், 6ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெறுவதும், 7ஆம் இடத்துல புதன் பகவானும் கடைசி நேரத்தில் உச்சம் பெறுவதும் உங்கள் வாழ்க்கையில் புதிய அமைப்புகள் தேடி வரத்துக்கான காலம்.
மீனத்துக்கு இது ஒரு குட் ஆஃபரான காலத்தை கொடுக்க போகுது. வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டில் போய் ஜாயின் பண்ணலாமா அப்படின்ற அமைப்புகள்லாம் எண்ணங்கள் முதல்ல உருவாகும். வேலையில் போய்டுவோம் ஐயா, முதல்ல வேலை கிடைக்கிறதுக்கான பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்க போகுது. முதல்ல முக்கியமாக வேலை வாய்ப்பு உடனுக்குடனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். சுகம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் விட்டு விலகும். இந்த தேவையில்லாத இந்த ட்ரிங்க்ஸ் சமாச்சாரம் இதெல்லாம் கொஞ்சம் விட்டுடுங்க. கொஞ்சம் அதெல்லாம் தவிர்த்திங்கன்னா சனி பகவானுடைய தாக்கம் எல்லாம் குறைய, வேறு ஒன்றுமே இல்லை. அவருடைய தாக்கம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா பெண்கள் மூலியமாகவும் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதிராக அதெல்லாம் தான் புகட்டும். நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்தை எடுத்துக்கொண்டு இறை நாட்டத்தோடு நாம் சென்றால் இதெல்லாம் நம்மளை விட்டு விலகும். அங்கேயும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும், இருந்தாலும் இறைவனுடைய நாமத்தை சொல்லி நாம் வெளியே வந்துடணும். எங்கே சென்றாலும் நம்மளுடைய நிழல் விடாது, இருந்தாலும் நாம் நிழல் பார்க்காத அளவுக்கு நாம் இறைவனுடைய நிழலில் நாம் தொட்டுடணும். அப்படி போயிடணும். அவருடைய அந்த கிரிவலம் என்று சொல்கிற மாதிரி அவர் இறைவன் நாமத்தை சொல்லிக்கினே நாம் பிரச்சவரத்தை நாம் எதுவும் தொடராமல் இறைவனுடைய திருவண்ணாமலை கிரிவலம் வராமல் நாம் கிரிவலம் வந்துட்டாவே போதுமானது. அண்ணாமலையாரை வழிபடுவதும் 12, மலை சார்ந்த இடத்துல நாம் அருகாமையில் செல்வதும் இறைவனுடைய நாமத்தை சொல்வதும் 12 தான் நம்மளுக்கு ராசியே. நம்மளுக்கு 12 தான். 12 என்பது மலைகளை குறிக்கும். நம்மளுக்கு நீர் சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நீர் ராசி வேறு நம்மளுக்கு. அங்கே சனி பகவான் இருக்கிறாருன்னா எங்கே இருக்கார்? நெருப்பு சார்ந்த விஷயத்திலையும் சரி, நாம் எங்கே அனல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் சென்று கவனித்தாலே 100% அந்த திருவண்ணாமலை வழிபட வழிபட 80% நாம் சாந்த ரூபமாக மாறிடும். டக்குன்னு கோவப்படுறவங்க யாரானா மீனராசிகள். டகில் டகில்னு கோவம் வரும். சாந்த ரூபத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனத்திலையும் இவங்களை மிஞ்சறதுக்கு ஆள் கிடையாது. அந்த புத்திசாலி என்று சொன்னாலே இவங்களை தவிர வேறு யார்? இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். 4ஆம் அதிபதி புதனும் 7ஆம் அதிபதி புதனும் அவங்க வாழ்க்கையில் பெரிய ஆஃபரான காலத்தில் இறைவன் அறிவை கொண்டு உலகத்தை வென்றக்கூடிய தன்மையை பெற்றவர்கள் மீனராசிகள். இந்த நேரத்தில் கொஞ்சம் டேலண்ட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், மற்றபடிலாம் எந்த கொஞ்சம் குழந்தைகளுக்கு இந்த தொந்துவான விஷயங்கள், அதாவது அடிக்கடி உடல் உபாதை தருவது, இந்த மாதிரி விஷயங்கள் அனுபவிச்சுட்ருப்பாங்க. அதெல்லாம் இனிமேல் சரியாயிடும். இந்த மாதமே ஓரளவுக்கு இவங்க நிலைப்பாடெல்லாம் மாறத்துக்கான காலம் வந்துடும் சாமி. உடல் உபாதை, நோய், நாள் என்று சொல்லக்கூடிய சுகம் அதில் இடத்துல இருந்து குரு பகவானுடைய நிலைப்பாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதால அவங்க உடல் உபாதையிலிருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலக போகுது. நீர் அமைப்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு செல்லாமல் இருப்பது இந்த நேரத்தில் நன்மையை தரும். தேவையில்லாத தர்க்கத்தை பண்ணுறது, மருந்து சார்ந்த விஷயத்தை எடுக்கிறதுக்கு, முக்கியமாக மருத்துவரை கேட்காம நாம் மருந்தை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் கொடுக்கும். இதில் பகை பெறுகின்ற இடமாக மாறுது. அதாவது நாமளே மருந்தை உட்கொள்கிறது, தேவையில்லாத விஷயத்தை நாமளே ஆப்ரேட் பண்ணிக்கிறது, குடும்பத்தில் விமர்சனம் என்று சொல்லக்கூடிய நாங்கள் பேசுகிற மாதிரி விமர்சனம் என்பதை முதல்ல விட்டுணும். இதை விட்டுட்டாவே மீனராசிக்காரங்க ஜெயிப்பதுக்கு என்பது உறுதி.
இறைவன் முருகப்பெருமானுடைய நாமத்தை எந்நேரமும் சொல்லிவர். ஒரே ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் இல்லை பழமுதிர் சோலை, இங்கு சென்று வந்தாலே உங்கள் வாழ்வில் நிறைய மாற்றங்களை கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கள்ளழகரை வழிபடுவதும் நம்ம வாழ்க்கையில் தொந்தரவான விஷயத்தை நாம் கல் போல தூக்கி போட்டு வர்றதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். மனதில் நிறைய பாரம் இருந்துச்சு. தேவையில்லாத விஷயங்கள், வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்தவை நின்று போச்சுன்னா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சா நின்று போச்சு சாமி என்னன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்ச நாள் பொறுமை எடுத்துக்க. எல்லாமே நம்மளுக்கு கொடுப்பனை தருகின்ற காலம். இப்போ தந்தையாரிடமோ தாயாரிடமோ கருத்து வேறுபாடு விட்டால் கம்முன்று பொறுமையை கடைபிடிங்க. தேவையில்லாத விஷயத்தை பேசாதீங்க. தேவையில்லாத இடத்துல செயல்படாமல் இருப்பது ரொம்ப நன்மை தரும் மீனராசிக்கு. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்குங்கள். திருத்தணிகை சென்று வாருங்கள். உங்கள் வாழ்வில் கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நோய் நொடி என்று சொல்லக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு அந்த திருத்தணி மலையே உண்டு. அந்த தணிகை மலை படிகளை நாம் செல்லும் பொழுதெல்லாம் இறைவன் நாமத்தை சொன்னாலே போதும். தணிகை மலை படிகளெல்லாம் திருப்புகழ் பாடும் என்று சொன்னாங்கல்ல, அந்த தணிகை மலையுடைய தன்மையை உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி வைக்கும். அது எப்படி சொல்கிறதுனா நெருப்புகழ் என்று தான் கொடுத்துருக்காங்க. திருப்புகழ் அல்ல, அது நெருப்புகழ். தீ வினைகளை அகற்றக்கூடிய இடம். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.